உதகையில் தனியார் கட்டிட கட்டுமான பணியின் மண் சரிந்து ஏழு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami இரங்கல் தெரிவித்துள்ளார். இதை தற்போது வந்துள்ள அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். உதகையில் தனியார் கட்டிட கட்டுமான பணியின் மண் சரிந்து ஏழு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami இரங்கல் தெரிவித்துள்ளார். இதை தற்போது வந்துள்ள அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தலைமை செய்தியாளர் ஜெயக்குமாரிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் ஜெயக்குமார், விவரங்கள் என்ன பதிவு செய்யுங்க.
வணக்கம் அருண். நீலகிரி மாவட்டம் உதகை லவ்டேல் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் கட்டுமான பணிக்கிடையே நடந்த நிலச்சரிவில் ஏழு பேர் உயிரிழந்த செய்தியை அறிந்து மிகுந்த வேதனை அடைந்திருப்பதாகவும் உயிரிழந்தவருடைய குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸல பதிவில் உதகை லவ்டேல் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் கட்டுமான நிறுவன பணிகளுக்கிடையே நடந்த நிலச்சரிவில் ஏழு பேர் பரிதாபமாக உயிரிழந்த செய்தியை அறிந்து மிகுந்த வேதனை அடைந்திருக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மலைப்பகுதியில் கட்டுமான பணிகளுக்கு அனுமதி கொடுக்கிற பொழுது இந்த இடத்தினுடைய ஸ்திரத்தன்மை குறித்து உரிய ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்துவதுடன் உயிரிழந்தவருடைய குடும்பங்களுக்கு உரிய நிவாரண நிதியை வழங்க வேண்டும் என்று விடியா திமுக அரசை வலியுறுத்துவதாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய எக்ஸ் தள பதிவில் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அருண்.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.